சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரிய புராணம் என்னும் சிறப்பினை உடைய திருத்தொண்டர் புராணத்தினை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். நாம் தற்சமயம்தான் நின்ற சீர் நெடுமாறன் நாயனார் புராணத்தை நிறைவு செய்தோம். அதற்கு அடுத்த புராணமாக விளங்கக்கூடிய வாயிலார் நாயனார் புராணத்தை இனி வரும் நாட்களிலே பார்க்க இருக்கிறோம். அற்புதமான நாயனார் வரலாறு, வாயிலார் நாயனார் வரலாறு. எப்பொழுதுமே ஒரு நாயன்மார் வரலாறை பார்க்கும் பொழுது சுந்தரருடைய திருத்தொண்டர் தொகை வாயிலாக முதலிலே அந்த புராணத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அந்த முறைமையில் திருவருளும் குருவருளும் துணை நிற்க நாம் இன்று சுந்தரரோட திருத்தொண்டர் தொகை வாயிலாக வாயிலார் நாயனாரை சிந்திக்க இருக்கிறோம். கறைக்கண்டன் சருக்கம், அந்த கறைக்கண்டன் சருக்கத்தில் நம்மளுடைய வாயிலார் நாயனார் குறிப்பிடப்படுகிறார். அவ அந்த அடிகள் என்னன்னா, துறை கொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு நம்முடைய சுந்தரர் பெருமான் அருமையாக எடுத்து இயம்புகிறார். முதல்ல தொன்மயிலை அப்படிங்கிறதுக்கான விளக்கம் பார்த்து விடுவோம். இந்த மயிலை அப்படிங்கிறது இன்னைக்கு சிங்கார சென்னையில் உள்ள திருமயிலாப்பூர் அப்படிங்கிற ஊருங்க. இங்கு உமை அம்மையார் மயில் உருவு எடுத்து இறைவரை பூசித்ததால் இந்த ஊருக்கு பேர் மயிலாப்பூர் அப்படிங்கிற அந்த பேர் வந்ததுங்க. இது எப்படிப்பட்ட மயிலை? தொன்மயிலை. மிகவும் பழமையான பதி இது. அதனால் அந்த தொன்மைங்கிற அந்த மயிலைக்கு அடைமொழியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு முன்னால என்ன சொற்கள் இருக்கு அங்க? துறை கொண்ட செம்பவளம் இருள் அகற்றும் சோதி. இந்த மயிலாடுதுறை, இந்த மயிலாப்பூருக்கு அருகில் கடற்கரை இருக்கிறது. அதாங்க அந்த துறை, நீர்த்துறை. அந்த நீர் அலைகள், அந்த கடல் அலைகள் எதை கொண்டு வந்து சேர்க்கின்றன? பவளங்களை. பவளம்ங்கிறது மணி வகைகளுள் ஒன்றுன்னு நமக்கு தெரியும். குறிப்பாக இந்த பவளம் என்னன்னு பார்த்தோன்னா அது ஒரு கடல் வாழ் உயிரினம், குறிப்பாக பவள பூச்சி. அதுவும் இந்த செம்பவளம் எப்படி இருக்குமா, நல்ல ஒளியை உமிழக்கூடியது. செம்மையான பவளம். அது உமிழும் ஒளியானது அந்த மயிலாப்பூரை என்ன பண்ணுமா, இருள் அகற்றும். அங்கே இருக்கிற அந்த சுற்றி இருக்கின்ற இருளை அகற்றும் சோதியாக.
அதிலேருந்து வர்ற பிரகாசம், அந்த வெளிச்சம் எங்கும் அந்த மயிலாப்பூரை ஒளி வீசக்கூடியதாக செய்யக்கூடிய சிறப்பினை உடைய அந்த நீர்த்துறை. அந்த நீர்த்துறையில் அந்த செம்பவள பூச்சிகள், அந்த அலைகள் வாரி அடிக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த நகரத்தை சார்ந்த வாயிலான், வாயிலார் அப்படிங்கிறவர் யாருன்னா, அவர் வந்து வேளாளர் குலத்தை சார்ந்தவர். தெய்வசேக்கிழார் குறிப்பிடும் பொழுது சூத்திர தொல்குலம் அப்படிங்கிறார். தொல்குலம் அது வேளாளர் குலம் மரபு. அப்படிப்பட்ட அந்த மரபில வந்த அந்த வாயிலாருடைய அடியார்களுக்கெல்லாம் அடியேன் அப்படின்னு நம்ம சுந்தரர் பெருமான் குறிப்பிடுகிறார். இந்த அளவில் இந்த அடிகளுக்கு நாம் பொருள் கண்டமை, உணர்ந்தமை, அதுக்கு திருவருளுக்கு நன்றி. அடியேனுக்கு இந்த விளக்கத்தினை அளித்து உதவிய எம்முடைய புலவர் பெரும்புலவர் ராஜமாணிக்கம் ஐயாவுக்கும் இந்த நேரத்திலே நன்றியை சொல்லிக்கொண்டு, இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் செய்வோம். இதுவரைக்கும் இந்த திருவருள் விஜயலட்சுமிங்கிற யூடியூபை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா தயவு செய்து இனியாவது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லி, தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம்.